அனுராக் காஷ்யப் சார்.
ஆ அவர் ஜாலிங்க. நீங்கள் வேறு அந்த முட்டி போட்டு முட்டி போட்டு, சாரி நீங்கள் கொஸ்டினை கேட்டிருக்க.
ம். தமிழ்ல அவர் வந்து நடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நீங்களும் உங்களோட போஸ்ட் ஒன்று பார்த்தேன் இன்ஸ்டாகிராமில், அவர் கூட மட்டும் தனியாக செல்ஃபி எடுத்துலாம் போட்டிருந்தீங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ நீங்கள் ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்டாக அவருக்கு இருப்பீங்களா?
ஆமாம். ஏன்னா நான் நீங்கள் என்னோட இதில் பார்த்தீங்கன்னா யார் கூடயும் அப்படி செல்ஃபி எடுக்க மாட்டேன். ரொம்ப ரொம்ப ரேர் எனக்கு.
ஆமாம், அதனால தான் நான் கேட்டேன். ஆ.
எனக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். லைக் ஆஸ் அ இண்டிவிஜுவல் அவரோட ஐடியாஸும்
ம்.
நம்ம mammootty சார் சொன்ன மாதிரி தான் அப்படியே ஒரு தக் லைஃப் மூமெண்ட்டாக தான் இருக்கும் இவர்கிட்ட எல்லாமே.
ம்.
அவர் ட்வீட் பண்ணுறதாகட்டும், எல்லாமே அவர் போடுற போஸ்ட் ஆகட்டும், அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் அன்றைக்கி அந்த ஷூட் பர்டிகுலர் ஷூட்டில் வந்து அந்த முட்டி போட்டு அது it's not easy. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே வலி உயிரை போச்சு.
ம். வலிக்கும்.
அப்போ அவர் வந்து அவர் அசிஸ்டண்ட்டை சொல்லி ஒரு குட்டி பில்லோ எடுத்துகிட்டு வந்து அந்த பில்லோவை அவர் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. ஆனால் அவர் அந்த எனக்கு கம்ஃபர்ட் பண்ணி அவர் எனக்கு அசிஸ்டன்ட் மாதிரி வேலை பார்த்துட்டு இருந்தார். கட்டு சொன்னால் is every thing okay, கரெக்டாக இருக்கா அவ்வளோ சொல்லி. ஸோ இதோ அந்த அந்த ஒரு ரெண்டு நாள் ஷூட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது அவ்வளோ பெரிய ஆள் அவர், அதெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவரு தாதா மாதிரி வந்து கலாச்சிட்டு போகலாம் எல்லாரையும். But it was not that, it was really nice.
Masala சமையல் ரொம்ப பிடிக்கும்.
அன்னையின் அன்பான சுவைக்கு அன்னை மசாலா.